இலங்கையின் ஊடகத்துறை என்பது அன்றும் இன்றும் மக்களால் கொண்டாடப்படுகின்ற துறை. இதற்கு முக்கிய காரணம் இலங்கையின் ஆரம்ப கால ஊடக பயணத்தில் இணைந்து கொண்டவர்களினுடைய உயரிய சேவை, அவர்களின் படைப்புகள். இலங்கையின் கலைத்தாயை பெருமைப்பட வைத்த ஊடக பொக்கிஷம் செஞ்சொற் செல்வர் திரு எஸ் Vishvanathan அவர்கள். 1970களின் இறுதியில், அதாவது 78ஆம் ஆண்டு இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தில் ஒரு அறிவிப்பாளராக தனது ஊடக பயணத்தை ஆரம்பித்தார். ஊடக பயணம் ஊடக காதலாக மாறி ஊடகத்துறையை ஆளும் ஜாம்பவானாக மாறி எதிர்கால ஊடக கலைஞர்களை வழிநடத்தி உருவாக்கிய ஊடகத்துறையின் tamil பொக்கிஷம்தான் திரு Vishvanathan அவர்கள். 1978ஆம் ஆண்டு இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தில் வானொலி அறிவிப்பாளராக தனது பயணத்தை ஆரம்பித்து அதன் பின்னர் 1982ஆம் ஆண்டுக்கு பின்னர் இலங்கை தேசிய தொலைக்காட்சி சேவை rupavahini யில் tamil நிகழ்ச்சி தயாரிப்பாளராக, தொகுப்பாளராக, செய்தி வாசிப்பாளராக என்று இலங்கையின் tamil மக்களுக்கான நிகழ்ச்சிகளை தந்ததோடு tamil நிகழ்ச்சி பணிப்பாளராக உன்னதமான படைப்புகளை உருவாக்குவதற்கு முன்னின்றார். இன்றும் இவரது இனிமையான குரலில் அனுபவமிக்க தொகுப்பில் இலங்கையின் nethra டிவியிலே தேனருவி எனும் நிகழ்ச்சி ஒளிபரப்பாகி வருகின்றது. ஆரம்ப காலத்தில் இலங்கையின் தேசிய தொலைக்காட்சி சேவை rupavahini யின் tamil நிகழ்ச்சிக்கான பணிப்பாளராக கடமையேற்றதோடு முழுக்க முழுக்க tamil ரசிகர்களுக்கான நிகழ்ச்சிகளை கொண்ட அலைவரிசையாக nethra டிவி உதயமான போது அதன் பொறுப்புகளை முழுமையாக ஏற்று இலங்கையின் தொலைக்காட்சி துறைக்கான இளம் எதிர்கால தலைமுறையினரை அறிவிப்பாளராக, தொகுப்பாளராக, நிகழ்ச்சிகளின் தயாரிப்பாளராக உருவாக்கினார். இன்றும் அவர்களது ஒவ்வொரு படைப்புகளும் திரு Vishvanathan அவர்களின் tamil மீதான பற்று, ஊடகத்துறை மீதான காதல் மற்றும் அனுபவத்தை பறைசாற்றுகின்றன. என்னை பொறுத்தமட்டில் திரு Vishvanathan அவர்களின் ஆரம்ப கால ஊடக பயணம், அதாவது நாம் பாடசாலைகளில் கல்வி கற்ற காலத்தில் அவரது நிகழ்ச்சி தொகுப்பு, அதையும் தாண்டிய செய்தி வாசிப்பு, அவை அத்தனையுமே ஹிருதயங்களில் பதிந்து ஊடகத்துறை மீதான ஆர்வத்தையும் உண்டாக்கியது. இவர் இசைத்துறையிலும் ஆர்வம் கொண்டவர். நாடகத்துறையில் சிங்கள மற்றும் tamil நாடகங்கள் பலவற்றிலே நடித்திருக்கின்றார். இவர் நாடகங்களில் பேசும் சிங்கள மொழியை கண்டு ஊடகவியலாளர்கள் கட்டாயமாக மற்ற மொழிகளுக்கும் கவனத்தை செலுத்த வேண்டும் என்ற ஆர்வத்தையும் தூண்ட வைத்தது இவரது நடிப்பும் சகோதர மொழி பேச்சும் தான்.
මම නැතුවට තව දොස්තරෙක් එනවා. ඒ දොස්තර ඕගලන්ට බේත් දෙනවා.
ඒත් ඉතින් තමුන්නාන්සේ වගේ කෙනෙක්.
பெருமைப்பட வைக்கின்ற மற்றும் ஒன்று, இலங்கையில் வாழுகின்ற பெரும்பான்மையினரான சிங்கள மொழி மக்களுக்கு தமிழர்களினுடைய அதே போன்று இந்துக்களினுடைய பண்டிகை, விரதம், கலை, கலாசார நிகழ்வுகள், கொண்டாட்டங்கள் பற்றி சிங்கள மொழியிலேயே முழுமையாக ஒவ்வொரு எமது கொண்டாட்டத்தின் உணர்வுகளையும் அர்த்தத்தையும் தொலைக்காட்சி மூலமாகவும் வானொலி மூலமாகவும் தெளிவூட்டியிருப்பார். சிங்கள தொலைக்காட்சிகள் குறிப்பாக தமிழர்களினுடைய கொண்டாட்ட பண்டிகை காலத்தில் இவரைதான் அழைப்பார்கள். அந்த கொண்டாட்டத்தினுடைய கலாசார நிகழ்வுகளினுடைய விரதத்தினுடைய பண்டிகையினுடைய அர்த்தத்தை சிங்கள மக்களும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இவரை போன்று ஒரு கலை பொக்கிஷத்தினுடைய தெளிவூட்டல்கள் தான் இன்றும் இலங்கையிலே சிங்கள மொழி மக்களும் தமிழர்களினுடைய கொண்டாட்டங்களை கொண்டாடுவதற்கு காரணம். தேசிய நிகழ்வுகள், மேடை நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குபவராகவும் பகுதி நேர ஊடக விரிவுரையாளராகவும் சேவையாற்றுவதோடு இளம் மாணவர்களுக்கான செயலமர்வுகளிலும் இவர் கலந்து கொள்கின்றார். இவர் பெற்ற விருதுகளும் பட்டங்களும் பல. இலங்கை அரசால் வழங்கப்பட்ட கலைமாமணி, கலாபூஷணம் மற்றும் வாழ்நாள் சாதனையாளர் விருதும் இவர் வசமானது. இவருடைய வாரிசுகளான விஜய் அபிநந்தன் மற்றும் அம்ரிதா Vishvanathan ஆகியோர் ஊடகத்துறையில் பகுதி நேர தொகுப்பாளர்களாக, செய்தி வாசிப்பாளர்களாக ஜொலித்து வருகின்றார்கள். இன்று பிறந்த நாள் காணும் செஞ்சோட் செல்வர் திரு Vishvanathan அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இலங்கையின் tamil சிங்கள ஊடகங்கள், tamil சிங்கள சினிமா நாடகத்துறை, கலை, மனிதம், பண்பு அத்தனையும் பெருமை கொள்ளும் நாள் உங்கள் பிறந்த நாள்.